அனைவருக்கும் வணக்கம் கன்னி ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னி ராசி கூட பொருந்தக்கூடிய அஸ்தம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024 வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ கன்னி ராசி அப்படின்றது பொதுவாகவே வந்து நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி நீங்கள் 6வது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி கன்னி ராசிங்க. உபய சரஸ்திர மற்றும் அப்படின்னு சொல்லிட்டு 3 விதமான ராசிகள் பேட்ச் இருக்குது. அதில் ஒவ்வொரு பேட்ச்லேயும் வந்து 4 4 ராசிகள் வந்து பொருந்துவீங்க. இப்போ இதில் வந்து நம்மளுடைய கன்னி ராசி வந்து உபய ராசிகள் ஒரு ராசி. மேலும் வந்து இப்போ நீங்கள் வந்து பூமி தத்துவ ராசிங்க, சரிங்களா? நம்மளுடைய கன்னி ராசி கூட வந்து அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நிரந்தரமாக பொருந்துவீங்க. மேலும் நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி வந்து சந்திர பகவானுங்க. அதே சமயம் கன்னி ராசி நண்பர்களோட அதிபதி வந்து புதன் பகவானுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கு அப்புறமா வந்து இப்போது நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு அனைத்திலுமே வந்து வெற்றி வந்து நிச்சயமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து உங்களுடைய நட்சத்திர நாதன் வந்து சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தாயார் கோயிலுக்கு போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இது ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சார், நாங்கள் வந்து இப்போ புதுசாக சொத்து வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி சொத்து வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனும் புதிதாக வந்து ஒரு சொத்து வாங்குவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சு அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து சொத்து வாங்குவதற்கும் இது ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ பொதுவாகவே கணிப்பு அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த வருட கிரகங்களை வச்சு தான் அதிகப்படியான கணிப்புகள் இருக்கும். இப்போ நம்மளுடைய ராகு பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த 2024 வருடம் முழுவதுமே அவர் இந்த இடத்துல தான் இருப்பாருங்க. அதே சமயம் கேது வந்து உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காரு. கேதுவும் வந்து உங்களுடைய ராசியிலே தான் இந்த 2024 வருடம் முழுவதுமே அமர்ந்திருப்பாரு. மேலும் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு. இது ரொம்ப அற்புதமான ஒரு பொசிஷனுங்க. இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது குரு பகவானுக்கு இருக்கின்ற இடம் செட் ஆகல அப்படின்னாலும் கூட தான் பார்க்கின்ற இடத்துக்கு பலம் அதிகம்ங்க. அதனால வந்து நீங்க எந்த காரணத்தை கொண்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கண்டிப்பாகவே கிடையாது. ஏப்ரல் மாதம் 2024க்கு பிறகு குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானமான பாக்கியஸ்தானுக்கு பயிற்சி அடைவார். அதற்கப்புறமா நீங்க எதிர்பார்க்கறதோடு உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும் அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ உங்களுக்கு வந்து ராகு வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ ஆல்ரெடி நமக்கு நல்லாவே தெரியும், நமக்கும் நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உங்களுடைய லைஃப் வந்து லீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த 2024 வருடம் உங்களை விட சிறப்பாக வேறு யாருக்குமே போகாது அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து நிறைய கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்த காரணத்தினால நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் வந்து மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த 2024 வருடம் ஒரு நல்ல வருடமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ராகு வந்து உங்களுடைய கூட்டாளி மற்றும் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட சேர்ந்து நீங்கள் கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்டபுளாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த 2024 வருடம் ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்திருக்கும். சரி ஓகே, நம்ம தனியாக போயிட்டு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோமா வந்து தனியாக தொழில் செய்தீங்க அப்படின்னாலும் அதில் உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து தற்சமயம் வந்து கேது வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ உங்களுடைய தலையில வந்து கேது அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு நிகரான ஒரு ஞானத்தின் காரகன் தாங்க. அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாகவே கிடையாது. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா இப்போ உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமா வந்து நல்ல டெசிஷன்ஸ் அனைத்துமே உங்களுக்கு கை கொடுவதற்கும் இந்த 2024 வருடம் ஒரு நல்ல வருடமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. ஒரு சில நண்பர்கள் நம்ம கிட்ட ஆல்ரெடி கேட்டிருக்க கேள்வி வந்து, சார் நாங்கள் வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலான்னு இருக்கோங்க, அப்படி நாங்கள் முதலீடு பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு பங்கு சந்தை அப்படின்றது லாபகரமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அதே சமயம் நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுவும் வந்து ஒரு டைப் ஆஃப் கேம்பிளிங் அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுக்கு ஆரம்பத்தில் லாபம் வரா மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு இறுதியில் வந்து கொஞ்சம் நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பங்கு சந்தையில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணும்போது எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக முதலீடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து முதல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கலாம் நண்பர்களே. இப்போ உங்களுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துரு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலையும் உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் உங்களுக்கு சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அப்படி இன்கேஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து ஒரு டெசிக்னேஷன் சேஞ்சோ அல்லது சேலரி ஹைக்கோ கிடைக்கல அப்படின்ற பட்சத்துலையும் நீங்கள் இப்போ வெளியில் வந்து ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த வருடம் உங்களுக்கு அற்புதமாக கணிந்து வரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் வந்து தற்சமயம் இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துரு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபுட்டில் அக்கறை எடுத்துக்கிட்டு அதே மாதிரி இன்கேஸ் உங்களுக்கு ஹெல்த்தில் வந்து சிறிதளவில் பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும் இமீடியட்டாக அதற்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வந்து பெரிய லெவலில் பாதிப்புகள் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து இப்போ குரு பகவான் வந்து இந்த ஏப்ரல் மாதம் 2024 வரைக்கும் உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருப்பாருங்க. இப்போ இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து நீண்ட காலம் வந்து கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து யார் கூட வந்து பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து நீங்கள் ஒரு தடவை வந்து அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக வந்து இந்த கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு டைவர்ஸ் கேஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் இப்போ உங்களுக்கு வந்து டிவோர்ஸ் வந்து வேணாம், நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் வந்து ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த 2024ஆம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல கணித வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் என்ன பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா, தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுபவிரய ஸ்தானத்தை பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு நல்ல வரன் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்க மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமா வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் ஏப்ரல் மாதம் 2024 வரைக்கும் உங்களுடைய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்திருக்கு அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லது காரோ வாங்கணும் அல்லது வந்து அசையாத சொத்துன்னு சொல்லக்கூடிய வீடு, நிலம், வாசல் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் கட்டின வீடோ அல்லது கட்டின ஃப்ளாட்டோ அல்லது காலியாக இருக்கக்கூடிய மனையோ வாங்குவதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஏப்ரல் 2024க்கு பிறகு குரு பகவான் வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாரு. அவர் அந்த இடத்துக்கு போகின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் இனி இந்த ஏப்ரல் மாதம் 2024லேருந்து ஏப்ரல் மாதம் 2025 வரைக்கும் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து டோட்டலாகவே வந்து ஃபுல்லாகவே இல்லாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் எதனா ஒரு சில விஷயங்களை கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த ஆண்டு ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான பஞ்சம ஸ்தானத்தை வந்து நம்மளுடைய குரு பகவான் பார்ப்பாரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில பெற்றோர்கள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வறுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோடு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற பெற்றோர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதே சமயம் உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு இந்த வருடம் ஆரம்பத்திலே போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களுடைய குலதெய்வ அருளால் உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு படிப்பில் இதனால் வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் நாட்கள் நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஏப்ரல் மாதம் எதிர்கொள்ளவிருக்கும் வந்து பொது தேர்வில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களே, thank you.